Hello friends, இது உங்கள் KB cinema review. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான கண்டென்ட் என்னென்னா, malayalam த்தில் வெளியே வந்த top 5 underrated Malayala thriller movies லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். பெஸ்ட்டு 5 thriller மூவிஸை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசாக வரவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Top 5 underrated Malayalam thriller movies லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற படம் அந்தாக்ஷரி. 2022ல் வெளியே வந்த ஒரு mystery thriller மூவி. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு சோனி லைவில் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. சைஜு குரூப் தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு சைக்கோ சீரியல் கில்லர் ஒரு ஊருக்குள்ளே தொடர்ந்து கொலைகளாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான், நம்ம ஹீரோவான சைஜு குரூப்போட பொண்ணையே கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறான். அதுலேருந்து அந்த குழந்தையை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றுனதுக்கப்புறம் தான் பல விஷயங்கள் தெரியுது. இது மாதிரியே பல பேரை அந்த சைக்கோ கில்லர் கொல்ல முயற்சி பண்ணுறான். ஸோ அவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான், யார் இந்த சைக்கோ கில்லர், அவன் ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து எல்லாரையும் கொல்றான் அப்படிங்கிறத விறுவிறுப்பாக ஒரு என்கேஜிங் thriller ஆக சொல்கிற படம் தான் அந்தாக்ஷரி. இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஒரு அந்தாக்ஷரி ஸ்டைலில் வில்ல வந்து தொடர்ந்து எல்லாரையும் கொலை பண்ணுறான். அவன் அந்த சைக்கோ கில்லருடைய ஃப்ளாஷ்பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே சொல்லியிருப்பாங்க. அந்த வில்லனுடைய ஃப்ளாஷ்பேக்கை வச்சு ஒரு தனி படமே பண்ணலாம். அந்தளவுக்கு அவனுடைய ஃப்ளாஷ்பேக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லாவும் இருந்துச்சு. சின்ன வயசில் நடித்த அந்த வில்லன் வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாப்புல. ஓவரால் இந்த படம் ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. இந்த படம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்கேஜிங்காகவே இருக்கும். கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக முடிச்சிருப்பாங்க. மற்றபடி இந்த படம் சீட்டேஜ் thriller ஆகவே இருக்கும். படம் இன்ட்ரெஸ்டிங்காகவே போகும். இது ஒரு ஸ்லோ பேர்னிங் thriller. இந்த படத்தில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸ் வரைக்குமே அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் நல்லாவே இருக்கும். இந்த படத்தில் சைல்டு அப்யூஸுங்கிற ஒரு சோசியல் மெசேஜை சொல்லியிருப்பாங்க. இந்த படம் ஒரு MUST WATCH THRILLER MOVIE. இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். Top 5 underrated Malayalam thriller மூவிஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் வேலா. இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்திங்கன்னா சாம் சுசி டைரக்ட் பண்ணியிருக்காரு. சான் நிகாம், சன்னி வெயின் ரெண்டு பேரும் ரெண்டு ஹீரோ நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் நடக்கிற சம்பவங்களை நல்ல டீட்டெயிலாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. படம் பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் நடக்கிற சம்பவங்களை வச்சு தான் படமாக எடுத்திருப்பாங்க. அங்கே என்னென்ன மாதிரி கேஸுகள் வருது, அதில் எது ஃபேக் காலு, எது உண்மையான காலு, அதை எப்படி சால்வ் பண்ணுறாங்கங்கிறத டீட்டெயிலாக சொல்கிற படம் தான் இந்த வேலா படத்தோட கதை. இந்த படத்தில் சீனியர் காப்பா ஷன்னி வெயினும் ஜூனியர் காப்பா நம்ம ஷேன் நிகாம் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த சீனியர் காப்புங்கிறவன் யாருன்னா ரொம்ப ரகடாக பல இப்போ நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள அண்டர் கிரவுண்ட் இண்டியிலும் உள்ள ஒரு உயர் ஜாதி திமிரோட நடத்தக்கூடிய ஒரு போலீஸ் தான் நம்ம சன்னி வெயின் நடிச்சிருப்பார். ஷான் நிகம்ங்கிற ஒரு நல்ல போலீஸாக இருப்பார். ஸோ அந்த ஒரு நல்ல காப்புக்கும் பேடு காப்புக்கும் இடையே நடக்கிற ஒரு ஈகோ கிளாஸ் தான் இந்த படத்தோட கதை. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு கால் வரும் நம்ம ஷான் நிகாமுக்கு. ஒரு அப்பா தான் வீட்டு மாடியில் பசங்கள்லாம் ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க, சின்ன பசங்கள்லாம் ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க ஒரு ஃபோன் பண்ணுறாரு. இந்த நியூஸை சன்னி வெயினுக்கு வந்து நம்ம ஷான் நிகம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அந்த கேஸை டீல் பண்ணும்போது அந்த சின்ன பையனும் காணாமல் போயிடுறான். அவன் எப்படி காணாமல் போனான், ஏன் காணாமல் போனான், இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற அடுத்தடுத்த ட்விஸ்ட்டு தான் இந்த படத்தோட கதை. படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஸ்க்ரீன் ப்ளே நல்லாவும் பண்ணியிருப்பாங்க. ஒரு decent watch thriller movie. Police control ரூமில் நடக்கிற கால்ஸை பற்றியும் சொல்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் டீசென்ட் டு வாட்ச் மூவின்னு சொல்லுவேன். வேலா அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னென்னா பாலக்காடில் நடக்கிற ஒரு ஃபெஸ்டிவல் பேர் தான் வேலா. ஸோ இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். Top 5 underrated Malayalam thriller மூவிஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தங்கம். 2023 வெளியான ஒரு crime mystery thriller தான் இந்த தங்கம். இந்த படத்தோட நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வினீத் ஸ்ரீனிவாசன், பிஜு மேனன், அபர்ணா மொழி போகிறவங்க நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்து கண்ணன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அதாவது வினீத் ஸ்ரீனிவாசன் பிஜு மேனன் நண்பர்கள். முத்துங்கிற பிஜு மேனன் யாருன்னா அவர் நல்ல வெல்த்தாக செட்டில் ஆனவர். ஆனால் கண்ணன்கிற வினீத் ஸ்ரீனிவாசன் நிறைய கடன் இருக்குது. அவர் நிறைய கடன் பிரச்சனையை சுற்றிட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஜுவல்ஸை நகையை செஞ்சு அதை கொண்டு போய் மும்பை, கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் கொண்டு போய் விற்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஸோ ஒரு கோல்டு பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, கூட்டு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிஜு மேனன் வினீத் சீனிவாசன்கிட்ட நகையை கொடுத்து அதை மும்பையில் விற்க சொல்கிறாரு. மும்பைக்கு அந்த நகையை விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போன சீனிவாசனுக்கு அடுத்து என்ன ஆச்சு, அந்த நகை எங்கே போச்சு, அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு murder mystery த்ரில்லராக, investigation த்ரில்லராக படத்தை கொண்டு போயிருப்பாங்க. அடுத்தடுத்து பல திருக்குன்னு சம்பவங்கள் நடக்கும். அது என்னங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, அட்டகாசமான ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல ஸ்டோரி. வினீத் சீனிவாசனுக்கு என்ன ஆச்சு, அந்த நகை எங்கே போச்சுங்கிறத செகண்ட் ஹாஃபில் விறுவிறுப்பாகவும் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்னோட படத்தை சொல்கிறாங்க. இந்த படத்தில் நம்ம கலையரசன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அது என்னங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படம் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கடைசி வரைக்கும் சீட்டேஜ் த்ரில்லராகவே போகும். ஒரு விறுவிறுப்பான crime mystery த்ரில்லராக இருக்கும். இந்த படத்தில் பிஜு மேனோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். படம் ஒரு நல்ல MUST WATCH THRILL investigation த்ரில்லர்னு சொல்லுவேன். அது குறிப்பாக படம் மும்பைக்கு போனதுக்கப்புறம் படம் விறுவிறுப்பாக இருக்கும். இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். தங்கம் ஒரு மஸ்ட் வாட்ச் crime த்ரில்லர்னு சொல்லுவேன். இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற top 5 underrated Malayalam thriller movies லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற படம் ஆட்டம். ஆட்டம் ஆட்டம் மீன் ப்ளே. இந்த ஆட்டம்ங்கிறது இது எதை வேணால் சொல்லலாம். இந்த படம் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, உலகம் ஒரு நாடக மேடை, நம்ம எல்லாம் நடிகர்கள்ங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நாடக நடிகர்கள் 13 பேர், 12 ஆண்கள் ஒரு பொண்ணு, மொத்தம் 13 பேர் சேர்ந்த ஒரு நாடக குழுவை சேர்ந்தவங்க நாடகத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் ஹீரோ யாருன்னா வினய் ஃபோர்ட்டு, அதில் ஹீரோயின் ஜரீன் சாஹிப். இவங்க 2 பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, 2 பேரும் லவ் பண்ணுறாங்க. இதில் அந்த நாடக குரூப்பில் கலாபவன் சாஜனுங்கிறவன் ஆல்ரெடி சினிமாவில் நடிச்சுக்கிட்டே நாடகத்தில் பண்ணுறதுனால நம்ம வினய் ஃபோர்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஹீரோ ரோலு சாஜனுக்கு போயிடுச்சு. இதனாலேயே வினய் ஃபோர்ட்டு சாஜன் மேலே செம கடுப்பில் இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்க ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணதுனால ஒரு ஃபாரினர் வந்து இவங்களுக்கு ட்ரீட், ஒரு ஹோட்டலில் நைட்டு ட்ரீட் வைக்கிறாங்க. அந்த ட்ரீட் அன்றைக்கி 13 பேர் ஒன்றா தங்கி தண்ணி அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நைட்டு அந்த ஹீரோயினான அந்த பொண்ணுக்கு அந்த 12 பேரில் யாரோ ஒரு ஆள் செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, தப்பாக நடந்துக்க முயற்சிக்காங்க. அந்த இருட்டில் தண்ணி அடிச்சுட்டு யாரோ வேலை பண்ணியிருக்காங்க. அந்த 12 பேரில் யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்காதான் இந்த படத்தோட கதை. இது ஒரு கோர்ட் ரூம் drama மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே தான் கதை நடக்கும். ஆனால் எங்கேயுமே போர் அடிக்காமல், எங்கேயும் லேக் ஆகாமல், இன்ட்ரெஸ்டிங்காக கடைசி வரைக்கும் யார் யாருங்கிறத அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணி கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பாங்க. படம் வேறு லெவல் மூவி, விறுவிறுப்பான ஸ்டோரி, எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் கடைசி வரைக்கும் அந்த அந்த குற்றவாளி யாருங்கிறத காட்டாமலே கிளைமேக்ஸ் வரைக்கும் நமக்கு சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக இந்த படத்தில் என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, உலக ஒரு நாடகம் மாதிரி எல்லோரும் நடிகர்கள், எல்லாருமே செல்ஃபிஷ் தான், இன்க்ளூடிங் ஹீரோவும் ஒரு செல்ஃபிஷுங்கிறத, எல்லாருமே நடிகர்கள் சந்தர்ப்பவாதிங்கிறத சொல்கிற ஒரு மெசேஜ் உள்ள படம் தான் இந்த படம். கடைசியாக அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சிதா, அந்த பொண்ணுக்கு யார் இந்த மாதிரி தப்பு பண்ணது, இதன் மூலமாக இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்தில் ஒரு செக்ஸ் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பொண்ணுக்கு சொசைட்டி எப்படி அந்த பொண்ணை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்கிற ஒரு மெசேஜ் தான் இந்த படம். சொசைட்டி அந்த பொண்ணை எப்படி பார்க்குறாங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கிறத சொல்கிறது தான் இந்த படம். இந்த 12 பேரில் யார் குற்றவாளிங்கிறத கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் ஒரு MUST WATCH THRILLER மூவினே சொல்லுவேன். ஒரு drama thriller ஆனதாலும் ஒரே வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதையானாலும் ஆனால் கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த படத்தில் நடித்த அந்த ஹீரோயினான ஜரீன் சீசா ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கலாபவன் சஜன் வந்து கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு கொடுப்பாரு, அதுவும் வேறு லெவலில் இருக்கும். வினய் ஃபோர்ட்டு ஒரு செல்ஃபிஷான ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பார், அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த படம் ஒரு நல்ல டேரக்டர் என்ன சொல்ல வரேன்னா, இந்த படம் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கேரக்டர் ஸ்டடி உள்ள படமாக இருக்குது. ஓவரால் எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் வேறு லெவலில் இருக்கும். malayalam த்தில் ஸ்லோ பர்னிங் thriller மூவி விரும்புகிறவங்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற top 5 underrated Malayalam thriller மூவிஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த படம் முகுந்தன் உன்னி அசோசியேட்ஸ். 2023 வெளியே வந்த ஒரு comedy crime drama thriller movie. இந்த படம் எதை பற்றி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஒரு லாயரு, ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்து அவர் வேலையை இழந்திருப்பார். அவருக்கு எந்த கேஸும் இல்லாமல் வீட்டில் சும்மாவே இருப்பார். ஆனால் அவர் லைஃப்பில் பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுவார். ஆனாலும் அவருக்கு எந்த வேலையும் கிடைக்கல. ஆனால் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் முன்னேறுவாங்க. ஆனால் 30 வயசாகி தனக்கு எந்த வித வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கிற ஹீரோவுக்கு ஒரு வெறி வருது. எப்படியாவது வாழ்க்கையில் தனியாக பெரிய ஆளாக லாயராக மாறி பணம் பேர் புகழ் சம்பாரித்து பெரிய ஆளாகணும், நம்ம இந்த இந்த அசோசியேஷனுக்கு நான் யாருன்னு காட்டணும் அப்படிங்கிற வெறியோடு சுற்றுறாரு. அதுக்காக தான் எந்த எல்லைக்கு போகணும்னு முடிவு பண்ணுறாரு. அதன் மூலம் அவர் என்னென்ன பண்ணார், என்னென்ன கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணார், அவர் எப்படி தன் புத்திசாலித்தனத்து மூலமாக பெரிய ஆள் ஆனாருங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளேயில் படத்தை விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாங்க இந்த முகுந்தன் உன்னி அசோசியேட்டு. இந்த படம் பார்த்திங்கன்னா, இந்த படம் எதை பற்றி மையப்படுதுன்னா, ஒரு ஃபேக் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க இந்த படத்தில். அதாவது தன் அம்மாவுக்கு காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து நம்ம சுராஜுங்கிறவர் ஒரு ஃபேக் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி பணத்தை ரெடி பண்ணுறாரு. இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும்னு ஒரு திட்டம் போட்டு இதையே ஒரு வேலையாக்கி ஒரு பிளான் பண்ணுறாரு. அதன் மூலமாக அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனையை சந்தித்தார், அதை எப்படியெல்லாம் தான் புத்திசாலித்தனமாக சால்வ் பண்ணார், அதுக்கு தடையாக வந்த எல்லாரையும் எப்படி அவங்களெல்லாம் தூக்குனார் அப்படிங்கிறத ஒரு விறுவிறுப்பான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளேயில் சொல்லியிருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்தில் உன்னி முகுந்தன் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வினீத் ஸ்ரீனிவாசன் அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். ஒரு நெகட்டிவ் ரோலை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார். அவர் வந்து ஒரு சாஃப்டான ஒரு இன்னசென்ட் ஃபேஸும் அவருக்கு மேட்ச் ஆகுது. இந்த படத்தில் ஒரு கிரிமினல் கேரக்டராக நடிச்சிருக்காரு. அது இவருக்கு ரொம்ப நல்லாவே மேட்ச் ஆகுது. இந்த படத்தில் வினீத் ஸ்ரீனிவாசனோட பர்ஃபார்மன்ஸு வேறு லெவலுக்கும். நம்ம கௌதம் வாசுதேவன் ஸ்டைலில் வாய்ஸ் ஓவரில் கதைகளை சொல்ல முயற்சிப்பார். கடைசி வரைக்கும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இவர் ஒன்று பேசுகிறான்னா இவர் மைண்டில் என்ன ஓடும் அப்படிங்கிறத கௌதம் மேனன் ஸ்டைலில் ஒரு வாய்ஸ் ஓவரில் அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத ஆடியன்ஸ்க்கு சொல்லுவாங்க. இது படம் முழுக்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த படம் ஒரு சதுரங்க வேட்டை ஸ்டைலில் எப்படியெல்லாம் சீட் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் கிரிமினல் சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில் ஸ்க்ரீன் பிளேயில் நல்லா அற்புதமாக சொல்லியிருக்காங்க. ஹீரோ தன்னுடைய புத்திசாலித்தனத்து மூலமாக இந்த சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளே சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் வினீத் ஸ்ரீனிவாசனுடைய ஆக்டிங், அவருடைய ஆக்டிங் தான் ஒரு பேக் போனாக இருந்திருக்கு. சுராஜ் வெஞ்சாரமூடு சில சீன்ஸாக வராரு, ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே நடிச்சிட்டு போயிருக்காரு. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் ஃபேக் இன்சூரன்ஸ் கிளைமை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு பின்னாடி எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத நமக்கு டீட்டெயில்டாக நல்ல ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி ஒரு டீட்டெயில் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஒரு நல்ல சோஷியல் மெசேஜும் கூட. இந்த படம் ஒரு விறுவிறுப்பான ஸ்க்ரீன் ப்ளேவாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு MUST WATCH Movie சொல்லுவேன். இந்த படம் நம்ம top 5 லிஸ்ட்டில் ஃபஸ்ட் ப்ளேஸ் இருக்குது. இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு MUST WATCH THRILLER MOVIE. ஏன்னா இது ஒரு நல்ல மெசேஜ் உள்ள படம். இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஓவரால் ஒரு விறுவிறுப்பான படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம top 5 underrated Malayalam movie thriller லிஸ்ட்டில் 5 படத்தை பார்த்தோம். அடுத்து இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவி லிஸ்ட்டை நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து இப்போ போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இந்த தளத்துக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.